அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, நல்ல புளிப்பாக ஸ்வீட்டாக இருக்கக்கூடிய மாங்காய் பச்சடி தாங்க பண்ண போகிறோம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி. வெறும் 5 மினிட்ஸில் இந்த மாங்காய் பச்சடி நம்ம தயார் பண்ணிடலாம். ரொம்ப அதிக டைம் ஆகாது. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் மீடியம் சைஸில் 2 மாங்காய் எடுத்திருக்கேன். ஸ்கின் வேணும்னா நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிடுறேன். எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக நம்ம கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாங்காய் சீசனில் இந்த ரெசிப்பியை மிக்ஸ் பண்ணிடாதீங்க, எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபியும் கூட. இப்போ எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணியாச்சு, இருக்கட்டும். இப்போ ஒரு சாஸ் பேனில் வெல்லம் அரை கப் எடுத்திருக்கேன். அரை கப் தண்ணி. வெல்லம் கரையட்டும். அதுக்கிடையில் ஒரு பேனில் நம்ம கட் பண்ண மாங்காவை சேர்த்துக்கோங்க. அதில் அரை கப் தண்ணி, அந்த மாங்காய் வேகிற அளவுக்கு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஹாஃப் டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு 5 நிமிஷம் இது குக் ஆகட்டும். இந்த மாங்காய் நல்லா மசியணும். 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க, இருக்கட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மாங்காய் நல்லா குக் ஆயிடுச்சு. இந்த மாதிரி குக் ஆயிருக்கணும். இப்போ வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. கரைஞ்ச வெல்லத்தை நம்ம வடிகட்டி மாங்காவோட சேர்த்துடலாம். நான் அரை கப் வெல்லம் சேர்த்துருக்கேன். இன்னும் உங்களுக்கு எக்ஸஸாக வேணும்னாலும் நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நான் வெல்லம் சேர்த்துருக்கேன், நீங்கள் ஒயிட் சுகர் வேணாலும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி இல்லாமல் நல்லா அப்சர்வ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். ஒரு பேனில் 2 டீஸ்பூன் ஆயில், அதில் ஹாஃப் டீஸ்பூன் கடுகுளுந்து, வாசனைக்கு கொஞ்சம் கருவேப்பிலை, 2 டேபிள் ஸ்பூன் வெங்காயம், ஹாஃப் டீஸ்பூன் பெருங்காயம், காஞ்ச மிளகாய் ஒன்று நான் பிச்சு சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லா குக் ஆகணும். குக் ஆனதுக்கப்புறம் இதை வந்து நம்ம பச்சடியில் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான ரெசிபி. மாங்காய் சீசன் வந்ததோட இந்த மாங்காய் பச்சடியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி. அவ்வளோதாங்க, நமக்கு தயாராகிடுச்சு. லெமன் சாதம், ரசம், சாம்பார் எல்லாத்துக்குமே இந்த சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. மாங்காய் பச்சடி செய்யணும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.